நீங்கள் ஒருத்தங்களுக்கு 1000 உதவி செய்யலாம். ஆனால் அவங்க உங்ககிட்ட ஒரு குறைய பார்த்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் செஞ்ச உதவி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா மறந்துடுவாங்க. எதுலேயுமே அளவோடு இருந்தீங்கன்னா அவமானப்படவோ அவதிப்படவோ தேவையில்லை. அன்பு இருக்கிற இடத்துல பிடிவாதமும், நேர்மை இருக்கிற இடத்துல நல்ல குணமும், அதிக அன்பு இருக்கிற இடத்துல அதிக கோபமும் கண்டிப்பாக இருக்கும். அதிகப்படியான அன்பை காட்டுறவங்க தான் மற்றவங்க தப்பு செய்கிறாங்க அப்படின்னு மற்றவங்களுக்கு புரிய வைப்பாங்க. ஸோ மற்றவங்க பேச்சை கண்டுக்காமல் இருங்க. அவங்களாம் உங்கள் முன்னாடி பேச முடியாததுக்காக வெக்கப்படணும். உங்களுக்கு யாராச்சும் துரோகம் செஞ்சாங்க அப்படின்னா அதை மறக்காதீங்க. துரோகம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒருத்தங்க தெரிஞ்சே உங்களுக்கு செய்கிற விஷயந்தான். கண்டிப்பாக அது அவங்களுக்கு தெரியாமல் அவங்க செஞ்சுருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. யாரையுமே அதிகமாக நம்பாதீங்க, நேசிக்காதீங்க, அக்கறை காட்டாதீங்க. ஏன்னா நம்ம ஒருத்தங்க கிட்ட அதிகப்படியாக இருக்கிறது தான் நம்மளுக்கு அதிக வலியை தரும். உங்களை வேண்டான்னு ஒதுக்குனவங்க திரும்பி வரும்போது அவங்கள திரும்பி கூட பார்க்காத அளவுக்கு மன தைரியமும் திமிரும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். உரிமை உண்டு அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட அங்கே உங்களுக்கு மரியாதை இல்லை அப்படின்றப்போ விலகி இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. கோவப்படுறவங்களோட குணம் பார்த்திங்கன்னா குழந்தை மாதிரி தான். அழ தெரியும், அடம்பிடிக்க தெரியும், ஆனால் யாரையும் ஏமாற்ற தெரியாது. உங்களுக்கு துன்பம் கொடுத்தவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் இனிமேல் ஏமாறாமல் இருக்க அவங்க அனுபவத்தை கற்று தந்திருக்காங்க. உண்மை இல்லாத உறவுங்க கூட ஒட்டி இருக்கிறத விட ஒதுங்கி இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. உங்களை ஒதுக்கி வச்ச உறவுகளே உங்களை தேடி வர்ற கண்டிப்பாக ஒரு சில பேர் இருக்காங்க அப்படின்றத உணருங்க. நீங்கள் யாரை ரொம்ப நேசிக்கிறீங்களோ அவங்கள வச்சு தான் கடவுள் அதிகமாக உங்களை சோதிப்பார். உங்களை உண்மையாக நேசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் உங்களோட குறைகள் புரியும். மற்றவங்க முன்னாடி நீங்களே உங்களை முயற்சிக்க ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் நல்லவங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து ஆராய்ச்சி செய்ய தான் செய்வாங்க உங்களை ஒரு கெட்ட பர்சனாக மாற்றுறதுக்காக. நீங்கள் உண்மையாகவே நல்லவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நேரம் வரும்போது இந்த காலமே உங்களை நிரூபிக்கும். உங்கள் மனசில் ஒருத்தங்களை நீங்கள் விட்டுற முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் ஒருத்தங்களை உங்களால் மறக்கவும் முடியும். முயற்சி செஞ்சு தோல்வி அடைகிறது அவமானம் கிடையாது. முயற்சியே செய்யாமல் இருக்கிறது தான் அவமானம். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா தலைவர். உங்கள் வாழ்க்கையோட ஒவ்வொரு அடியும் உங்களை வலிமையாக்கும். உங்கள் மனசில் ஒரு கனவு இருந்துச்சு அப்படின்னா உலகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வரும். உண்மையாகவே யார் உங்கள் மேலே அக்கறை உள்ளவங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஒரு மோசமான சூழ்நிலை வர்ற வரைக்குமே காத்துருங்க. உங்களோட பலவீனங்களை மற்றவங்க கிட்ட காட்டாதீங்க. அதை நீங்களே வந்து வென்று காட்டணும். நீங்கள் தனியாக இருக்கும்போது அண்ட் போகும்போது நீங்கள் யார் அப்படின்றத நிரூபிக்கிற அளவுக்கு தைரியமாக இருங்க. நீங்கள் தனிமையாக இருக்கிறத விட பொய்யான உறவுகளில் நிலைச்சிருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஆபத்து. எதிர்மறையான நபர்கிட்ட இருந்து கண்டிப்பாக விலகிருங்க. நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கோங்க.
ஒவ்வொரு தோல்வியுமே பார்த்திங்கன்னா ஒரு புதிய கற்றலோட ஆரம்பம்தான். அந்த அனுபவத்தை பாடம் கற்றுக்கிட்டு முன்னேறுங்க. யாராச்சும் உங்களை புண்படுத்தினா புன்னகையோட அவங்கள எதிர்கொள்ளுங்க. உங்களோட அமைதியை அவங்கள பாதிக்கும். உங்கள் உண்மையான பலம் அப்படின்றது உங்களோட உள் மனசில் தான் இருக்குது. காலம் அப்படின்றது காயங்களை குணப்படுத்தும், ஆனால் வடுக்கள் எப்போதுமே இருக்கும். மகிழ்ச்சி அப்படின்றது ஒரு வழி பாதையெல்லாம் கிடையாது, அது ஒரு பயணம். பயப்படாமல் இருங்க. ஏன்னா நீங்கள் எதை செய்ய ஆசைப்படுறீங்களோ அதை கண்டிப்பாக செய்ய முடியும். சிறந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா சும்மா கிடைக்காது. அதுக்கு கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் கண்டிப்பாக தேவை. உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே பார்த்திங்கன்னா ஒரு புதிய தொடக்கம். நீங்கள் என்னவா இருக்கணும் அப்படின்னு கனவு காண்கிறீங்களோ அதை நோக்கி செல்லுங்க. உங்கள் கனவுகளை அடையிறதுக்கு நீங்கள் விடாமுயற்சியோடு உழைக்கணும். மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நீங்கள் மற்றவங்களோட அங்கீகாரத்தை பெறணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா உலகமும் உங்கள் கூட மகிழ்ச்சியாக இருக்கும். நட்பு அப்படின்றது ஒரு அழகான உறவு, அதை மதிக்க கற்றுக்கோங்க. ஒரு நண்பன் அப்படின்றவன் உலகமே உனக்கு எதிராக நின்னாலும் அந்த இடத்துல உங்கள் கூட நிற்கிறவன். உங்கள் வாழ்க்கையில் உண்மையான நண்பர்களை கண்டறிங்க. நட்பு ஒரு புதையல், அதை பத்திரமா பாதுகாத்துக்கோங்க. நீங்கள் யாரை அதிகமாக நேசிக்கிறீங்களோ அவங்கள ஒருபோதும் காயப்படுத்தாதீங்க. அன்பு அப்படின்றது ஒரு வலிமையான உறவு, அதை மதித்து நடந்துக்கோங்க. அன்பு அப்படின்றது கொடுக்குறதோ வாங்குறதோ இல்லை, அது ஒரு நிபந்தனையற்றது. உங்கள் வாழ்க்கையில் அன்பை வளர்த்துக்கோங்க. இந்த வீடியோவோட நெக்ஸ்ட் பார்ட் நாளைக்கு நம்ம சேனலில் ரிலீஸ் ஆகும், அதையும் வாட்ச் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி அடுத்தடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.